ஹே ஆல், இன்னைக்கு சண்டே டிமார்ட் போகலான்னு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி லஞ்ச் வெளியே சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு தான் ஹோட்டலே கூப்பிட்டு போனாங்க. அப்பயும் சரியான கூட்டமாக இருந்தது. சாப்பிட்டுட்டு தான் டிமார்ட் போனோம். மந்த்லி நம்ம எப்பயுமே budget போடுவோம் இல்லையா? budget போட்டு வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது என்னடா பட்ஜெட்டுக்குள்ளே வாழ்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. budget அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு மந்த்துக்கு என்னோட தேவை இதுக்குள்ளே அடங்கிரும் அப்படின்னு என்னாலேயே முடிவு பண்ண முடியலன்னா, நான் எப்படி என்னோடய லைஃப்பை ரன் பண்ணுவேன்? என்னோடய ஃப்யூச்சருக்கு நான் என்ன பண்ணுவேன்? அந்த முடிவெல்லாம் என்னால் எப்படி எடுக்க முடியும்? ஒரு சின்ன விஷயத்தில் ஆரம்பிக்கிறதா நாளைக்கு நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணும்போது இந்த பட்ஜெட்டில் இது அடங்கணும், அதை விட கொஞ்சம் கூடினாலும் ஓகே, கூட போகுது, நம்ம இதுக்குள்ளே குறைக்கணும் அப்படின்னு நம்மளோட லைஃப்பை நம்ம கண்ட்ரோலில் வைக்க முடியும். அப்படி இல்லை நான் கண்ட மாணிக்க செலவு பண்ணலாம் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் பெரிய கடனாக ஒரு கொஸ்டின் மார்க்காக வந்து நிற்கும். எப்போயுமே நீங்கள் லைஃப்பை ஃப்ரம் ஸ்க்ராட்சில் ஃப்ரம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறப்போ அந்த ஃபஸ்ட்டு மந்த்து ஓட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே புதுசாக வாங்கணும், நிறையா திங்ஸ் தேவைப்படும். ஸோ அப்போ வந்து நம்ம budget போட முடியாது. பட் அதுக்கு அடுத்து செகண்ட் மந்த்லேருந்தே உங்களோட லைஃப் ஸ்டைல், உங்களோட லைஃப் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா ஃபஸ்ட்டு மந்த்தில் பெட்டிங் இருந்தது, அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து லைஃப்பை ரன் பண்ண கற்றுக்கிடுவீங்க. லைஃப் கொஞ்சம் அப்படியே ஈஸியாக போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஜீரோவில் ஆரம்பிக்கிறப்போ ஃபஸ்ட்டு மந்த்து மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமும் நீங்கள் கண்ட்ரோல் எடுக்காமல் லைஃப்பை விட்டுட்டிங்கன்னா லைஃப் ஃபுல்லாக கஷ்டமாக இருக்கும். budget முக்கியம் பிகிலு. Bye bye, take care.